வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் Dr. JAYAPRIYA. இந்த வீடியோலையும் நம்ம gastritis சொல்கிற இரைப்பை அலர்ஜி பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி, இந்த gastritis என்னென்னு பார்த்தோம்னா நம்ம இரைப்பையோட உட்புற படலத்தில் ஏற்படுற ஒரு அலர்ஜி தான் நம்ம gastritis சொல்கிறோம். சரி, இந்த gastritis பிரச்சனை ஒருத்தவங்களுக்கு இருந்தால் என்னென்ன மாதிரி அறிகுறிகள் தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமாக வயிறு வலி. அதாவது வயிறு வலினா வயிறோட மேல் பகுதியில் வலி இருக்கும். அந்த வலி ஒரு சிலருக்கு அப்படியே எரிச்சலாகவும் இருக்கும். அதே வயிறுலாம் ஒரே எரிச்சலாகவே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமாக ஸ்கூல் படிக்கிற சின்ன பிள்ளைங்க, காலேஜ் படிக்கிறவங்க, அவங்களாம் வந்து முக்கியமாக அதனால் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. எதனாலன்னு பார்த்தோம்னா, அவங்க நிறைய வெளியில் கடையில் சாப்பிட்றது, ஸ்நாக்ஸ் ஐட்டம் அதிகமாக சாப்பிட்றது, ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஸ்பைசி ஃபுட்டு அந்த மாதிரி நிறைய வெளியில் சாப்பிட்றதுனால அவங்களுக்கு வந்து அடிக்கடி இந்த பிரச்சனையினால் பாதிக்கப்படுவாங்க. அதே மாதிரி ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும், வயிறு எப்பயும் உப்பசமாகவே இருக்கிற மாதிரி இருக்கும், குமட்டல் உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில நேரத்தில் வாமிட்டும் கூட வரலாம். சரியாக பசி எடுக்காது, கொஞ்சம் சாப்பிட்டாலும் போதும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அதாவது வயிறு எப்பயும் ஃபுல்லாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த gastritis பிரச்சனையினால் ரத்த வாந்தியும் கூட வரலாம். அதாவது மது பழக்கம் அதிகமாக இருந்து சரியாக சாப்பிடாம தொடர்ந்து மதுபானம் எடுத்துக்கிட்டே இருக்கவங்களுக்கு இந்த gastritis பிரச்சனை அதிகமாகி ரத்த வாந்தியும் கூட இந்த மாதிரி ஏற்படலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு மலம் போகும்போது மலத்துலேயும் ரத்தம் கலந்து போகலாம். அதே மாதிரி அந்த மலம் போகும்போது டார்க் மெரூன் கலரில் இல்லை கருப்பு கலரில் தார் மாதிரியும் கூட இந்த மலம் கழிக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த gastritis பிரச்சனையோட முக்கியமான அறிகுறிகளாக இருக்குது. சரி, இந்த gastritis பிரச்சனை என்னென்ன காரணங்கள்னாலாம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே பார்த்த மாதிரி தான் அதிக காரசாரமான உணவு, ஸ்பைசி ஃபுட் அதிகமாக எடுக்கிறது, அதிகமாக வெளியில் கடையில் சாப்பிட்றது, அதிகமாக கொழுப்புள்ள உணவுகள் சாப்பிட்றது, அதிகமாக ஃப்ரை பண்ணது சாப்பிட்றது, ஃபாஸ்ட் ஃபுட்டு அந்த மாதிரி அந்த மாதிரி அதிகமாக எடுக்கிறது, அதே மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு நிறைய பேக்கெட்டில் விற்கிற உணவுகள்லாம் அதிகமாக எடுக்கிறது, இந்த மாதிரி இருக்கும்போது இந்த gastritis பிரச்சனை ஏற்படலாம். அதே மாதிரி டீ, காஃபி, கோலா ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி அதிகமாக எடுக்கிறது வந்து இந்த gastritis பிரச்சனைக்கு காரணமாக இருக்குது. அதே மாதிரி மது பழக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கவங்களுக்கு இந்த gastritis பிரச்சனை ஏற்படலாம். அதாவது தொடர்ந்து சரியாக சாப்பிடாம மதுபானம் தொடர்ந்து அதிகமாக எடுத்துக்கிட்டே இருக்கவங்களுக்கு இந்த தொந்தரவு ஏற்படலாம். அதே மாதிரி சில பிரச்சனைகளுக்கு நம்ம எடுக்கக்கூடிய மருந்து மாத்திரைகள் மூலமாக, முக்கியமாக நான் ஸ்டீராய்டல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ட்ரக்ஸ்ன்னு சொல்கிற சளி, காய்ச்சல், தலைவலி, மூட்டு வலி இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நம்ம மருந்து மாத்திரைகள் தொடர்ந்து அதிகமாக எடுக்கிறப்பவும் கூட இந்த gastritis பிரச்சனை ஒரு சிலருக்கு ஏற்படுது. அதே மாதிரி நம்ம சரியாக சாப்பிடாம பட்டினியாக இருக்கிற சமயத்தில், அதே மாதிரி பித்தப்பையில் பிரச்சனை இருக்கும்போது நமக்கு சிறுகுடல் பகுதியிலேருந்து இரைப்பைக்கு அந்த பித்த நீர் பின்னோக்கி வரும்போது கூட இந்த gastritis பிரச்சனை ஏற்படலாம். இதை தாண்டி ஒரு சிலருக்கு இந்த எந்த காரணமே இருக்காது. அதாவது காரசாரமான உணவோ கடையில் சாப்பிட்ற பழக்கமோ இல்லை மது பழக்கமோ இல்லை மருந்து மாத்திரைகள் எடுக்கிற காரணம் எந்த காரணமே இருக்காது. இருந்தாலும் அவங்களுக்கும் வந்து இந்த gastritis பிரச்சனைனால பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அது எதனாலன்னு பார்த்தோம்னா ஹெலிகோபாக்டர் பைலோரின்ற ஒரு பாக்டீரியல் தொற்றுனாலையும் இந்த gastritis பிரச்சனை ஏற்படும். நிறைய பேருக்கு இந்த பாக்டீரியல் தொற்றுனாலையும் இந்த gastritis பிரச்சனை ஏற்படுது. இந்த மாதிரி gastritis பிரச்சனைனால கஷ்டப்படுறவங்க அதை சரியாக நம்ம எதெல்லாம் கண்டிப்பாக தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா அதிக காரசாரமான உணவு, ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ், எண்ணெயில் பொரிச்சது, அதே மாதிரி வெளியில் கடை பொருள்கள் அதிகமாக சாப்பிட்றது, அதே மாதிரி டீ, காஃபி, கூல்ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி வந்து கண்டிப்பாக நம்ம தவிர்க்கணும். அதே மாதிரி சிட்ரஸ் ஃப்ரூட்ஸுன்னு சொல்கிற எலுமிச்சை, ஆரஞ்சு, அன்னாச்சி அன்னாச்சி பழம் இந்த மாதிரிலாமும் கூட நம்ம கண்டிப்பாக தவிர்க்கணும். அதே மாதிரி நம்ம சாப்பிடும்போது நிறைய மோர் எடுத்துக்கலாம், ஆப்பிள், வாழைப்பழம், மாதுளம்பழம் அந்த மாதிரி அதிகமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி மிளகு தக்காளி கீரையும் அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கணும். அதே மாதிரி ஹோமியோபதி மெடிசன்ஸும் இந்த gastritis பிரச்சனையில் ரொம்ப அற்புதமாக வேலை செஞ்சு இந்த gastritis பிரச்சனையை நமக்கு சரி பண்ணுது. அது எப்படின்னு பார்த்தோம்னா அதிக காரசாரமான உணவு எடுக்கிறது, ஸ்பைசி ஃபுட் அதிகமாக எடுக்கிறது, நான்வெஜ் அதிகமாக எடுக்கிறது, அதே மாதிரி மது பழக்கம் அதிகமாக இருந்து அதனால் gastritis பிரச்சனை வந்து கிட்டத்தட்ட ரத்த வாந்தி வர கண்டிஷனில் கூட இந்த நக்ஸோமிக்கான்னு ஒரு மெடிசன் வந்து நமக்கு ரொம்ப அற்புதமாக வேலை செஞ்சு இந்த பிரச்சனையை நமக்கு சரி பண்ணுது. அதே மாதிரி அதிகமாக கடையில் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் அதிகமாக எடுக்கிறது, கொழுப்பு கொழுப்பு அதிகம் இருக்க உணவுப் பொருட்கள் அதிகமாக சாப்பிட்றதுனால வரக்கூடிய gastritis பிரச்சனையிலையும் பல்செட்லான்ற மெடிசன் வந்து நமக்கு ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அதே மாதிரி ipecac, kali bic, carbo veg, bismuth, phosphorus, natrum phos இந்த மாதிரியான மெடிசன்ஸும் இந்த gastritis பிரச்சனையில் ரொம்ப அற்புதமாக வேலை செஞ்சு இந்த பிரச்சனையை நமக்கு சரி பண்ணுது. இந்த வீடியோலையும் நம்ம gastritis பிரச்சனைனா என்ன, அது என்னென்ன காரணங்கள்னால வருது, அதுக்கான அறிகுறிகள் என்ன, ஹோமியோபதி மெடிசன்ஸ் எப்படி ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான மேலும் பல பயனுள்ள தகவல்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.